அல்டமிராவில் உள்ள முக்காரம் இடும் எருது, இளைப்பாறும் பைசன் வடிவம் ஆகிய ஓவியங்கள் மூலம் அவர்களது அனுபவங்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ள தன்மையை விமர்சிக்குக. அப்ப இது மூன்றாவது வினா. அப்ப மூன்றாவது போட்டு பந்தி அமைப்புல நீங்க எழுதுவீங்க. எடுத்தெடுப்புல விடைக்கு போகாதீங்க. ஒரு சின்ன அறிமுகம் ஒன்று நாங்க கொடுக்கலாம். நான் ஏற்கனவே அந்த அறிமுகத்தை உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ரைட், அப்படியான ஒரு சின்ன அறிமுகம். உதாரணமா ஸ்பெயின் நாட்டுல வரலாற்றுக்கு முற்பட்ட கால ஓவியங்கள்ல முன்னேற்றகரமான ஓவியங்கள் காணப்படுகின்ற இடமாக ஸ்பெயின் நாட்டில் அமைந்துள்ள அல்டமிரா குகையை குறிப்பிட முடிகிறது. சுமார் கிறிஸ்துவுக்கு பின் இருபதாயிரம் ஆண்டு காலத்துக்கு முற்பட்ட என முற்கற்கால ஓவியங்கள் என கருதப்படுகின்ற ஓவியங்கள் காணப்படுகின்ற பாறை ஓவியங்கள் காணப்படுகின்ற பாரிய குகை தொகுதியாக இது காணப்படுகிறது என்று சொல்லி ஒரு அறிமுகத்தை கொடுக்கிறது பொருத்தமாய். இங்கே அடுத்த பந்தில இளைப்பாறும் பைசன் எருதுடைய வடிவம் இயற்கை தன்மையை ஆஹ் மாறாம வரையப்பட்டிருக்கிற விதம் மிக முக்கியமாக நாங்க சொல்லலாம். குறிப்பாக பிராணிகளுடைய மெய்நிலைகள் அதுக்கு சாட்சியா இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு முக்காரமிடுகின்ற எருது, பைசனுடைய வடிவம். இது இயற்கை தன்மையில அஹ் முப்பரிமாணம் தழுவி அதோடைய இயல்புகளை காட்டுறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. அப்ப நீண்ட காலமாக காட்டுல நடமாடி திரிஞ்ச அவன் தன்னுடைய அனுபவத்தை அஹ் எந்நேரமும் மிருகத்தோடைய அவன் அசைவுகளை அவதானிச்சு கொண்டிருக்கிறது. அவன் வேட்டையாடுறது, அவன் உணவு தேவைக்காக பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல அவன் மிருகத்தோடு தான் பயணிச்சிருக்கிறான். இந்த சந்தர்ப்பத்தை படம் பிடிச்சு காட்டுறதுக்கு வெளிப்படுத்தப்பட்ட தன்மையை நாங்க இந்த இடத்துல பேசலாம். இப்ப முக்காரம் இடுகின்ற பைசனுடைய முதுகு பகுதி, வாய், பாதம், பின்னம் கால்கள் போன்ற விஷயங்கள், அங்க அசைவுகளை அவ்வாறே வரைந்திருக்கிற தன்மையை நாங்க உதாரணம் மூலமாக சொல்லி காட்டலாம். என்றா ஒன்று ரெண்டு ஸ்கெட்ச் படங்களை போடுறது பொருத்தமா இருக்கு. நாற்பது அடி அளவுல பிரமாண்டமான கிடைப்பரப்புல இருபத்தி ஐந்து பைசன் எருதுகளுடைய வடிவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இவருடைய வர் வர்ணங்கள் எல்லாமே இயற்கை வர்ணங்களாக, அதாவது சிவப்பு நிறம் அல்லது மூன்று நிறங்கள் கலந்து வரையப்பட்டிருக்குது. புறவய கோடுகள் கருப்பு நிறம் பயன்படுத்தப்பட்டிருக்குது. இதுல குறிப்பாக கரித்துண்டுகளை ஊடகமாக கொண்டிருக்கிறாங்க. புறவய கோடுகளுக்கு மிருகங்களுடைய ரத்தம் கொழுப்பு கலந்து வரையப்பட்டிருக்குது. உங்க உள்ள அந்த நுட்ப முறைகளை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னா புறவய கோடுகளால், அதாவது லைன் டிராவிங் மூலமாக பெயிண்டிங்கும் சில இடங்கள்ல வந்து பிரிண்டிங் மெத்தட்ஸும் எம்போசிங் சொல்லக்கூடிய அஹ் புடைப்பும் காணப்பட்டிருக்கிற விதத்தை நீங்க இன்னொரு பந்தில சொல்லக்கூடியதா இருக்குது. அதை தவிர மாந்திரிக நம்பிக்கை காரணமாக தான் இந்த பிராணிகள் ஆதிகால மனிதர்களால் வரையப்பட்டமைக்கான சான்றுகள் இருப்பதாக சில அறிஞர்கள் சொன்னாலும் கூட இந்த பிராணிகள் வந்து வேட்டையாடுகின்ற பொழுது அகப்படும் சொல்லி இதை நம்புனாங்க, அதனால இது வரைஞ்சாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தையும் நாங்க போகலாம். அப்ப இதுல மிருகங்களுடைய இயல்புகள் நான் ஏற்கனவே சொன்னது போல முக்காரமிடமிருந்து அல்லது இளைப்பாறுமிருதுடைய நிற்பது, நடப்பது, பாய்வது போல பல்வேறு அசைவுகள் அவதானித்து வரையப்பட்டிருக்கிற விதம் காட்டப்பட்டிருக்கிறது. டீட்டெயில் காட்டப்பட்டிருக்குது. என புறவை கோடுகளூடாக கண்கள் போன்ற அந்த வாய் போன்ற அம்சங்கள்ல மிக தெளிவான அம்சங்களை காட்டிருக்கிற விதத்தை நீங்க சொல்லலாம். பருமட்டான படங்களோட நீங்க கொடுக்கிறது பொருத்தமாக இருக்கும் நினைக்கிறேன் நான். சரி, அவை இந்த வினாவுக்கு அதிகமா இடர்படுற பகுதி எல்லாமே எட்டு புள்ளிகளுக்குரியது தான். நம்ம எட்டு புள்ளிகளுக்குரிய வினாவை நீங்க நல்லா விளங்கிக்கொள்ளணும் பிள்ளைகள். கேள்வியை வாசி நல்லா அது அது சிலபஸ்ல உள்ள விஷயங்களை கொஞ்சம் நோட்ஸ்களை கொஞ்சம் நல்லா படிங்க. படிச்சதுக்கு பிறகு நிறைய விஷயங்களை வச்சு கொண்டு தான் இதை தொடர்புபடுத்தி கொண்டு போகும். ரைட், இதுவரைக்கும் நான் உங்களுக்கு வரலாற்றுக்கு முற்பட்ட கால குகை ஓவியங்கள் தொடர்பான இன்னும் ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு வினாவை நாங்க பார்த்தோம். இந்த வினா உங்களுக்கு தெளிவா விளங்கியிருக்குன்னு நம்புறேன். இதை நீங்க கட்டாயம் செஞ்சு பாருங்க பிள்ளைகள்.